எப்பா எப்பா, இந்த ஐபிஎல் ஆக்ஷன் முடிஞ்சதும் சிஎஸ்கே ஹேட்டர்ஸ்லாம் சிஎஸ்கே கிட்ட ஹிட்டர்ஸ் இல்ல ஹிட்டர்ஸ் இல்லைன்னு கதற ஆரம்பிச்சுட்டாங்க. முடியல ப்ரோ. இவ்வளோ ஏன், நம்ம பீடாகு அனிருதா ஸ்ரீகாந்த் இவங்களே சிஎஸ்கே கிட்ட ஹிட்டர்ஸ் இல்ல, பிளே ஆஃப்ஸ் போறதெல்லாம் கஷ்டம்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. பரவாயில்லைங்க ப்ரோ, நாங்க பிளே ஆஃப்ஸ் போடலாலும் பரவாயில்ல. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிடுறோம் ப்ரோ, நாங்க அடிச்ச ஃபைவ் ட்ரோபிஸும் எந்த விதமான பெரிய ஹிட்டர்ஸும் இல்லாம அடிச்சதுதான். சிஎஸ்கேவோட டெம்ப்ளேட்டே அதானே ப்ரோ. எல்லாராலையும் மும்பை இந்தியன்ஸ் மாதிரியே கடப்பார டீமை வச்சு கப் அடிக்க முடியாது. மும்பை இந்தியன்ஸ் டெம்ப்ளேட்டை அப்படியே காப்பி அடிச்ச எந்த ஒரு பயலாலையும் இது வரைக்கும் கப் அடிக்க முடியல. எம்ஐக்குன்னு ஒரு டெம்ப்ளேட் இருக்கு, அதே மாதிரி சிஎஸ்கேக்குன்னு ஒரு டெம்ப்ளேட் இருக்கு. ஹிட்டர்ஸ் இருக்கிற டீம் தான் கப் அடிக்கணும்னா இந்நேரம் என் தலைவன் பதினஞ்சு கப் அடிச்சிருக்கணும். Chris Gayle, A B de Villiers, Shane Watson, Maxwell இவங்களோட இல்லாம ஊர்ல பெரிய ஹிட்டர்ஸ் இருக்காங்க ப்ரோ. சிம்பிளா சொல்லணும்னா பொருள் இருந்தா மட்டும் போதாது, அதை வச்சு செய்ய தரணும். நம்ம சிஎஸ்கே சம்பந்தமா எந்த ஒரு வீடியோ போட்டாலும் அதுல வர முக்காவாசி ஹேட்டர் கமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா two years banned, two years jail, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு, அப்புறம் இப்போ புதுசா மே பதினெட்டு, அந்த பதினெட்டுக்கு நான் லாஸ்டா வரேன். இந்த கமெண்ட் எல்லாம் போட்டுட்டு லாஸ்டா ஒரு ஸ்மைலி வேற பங்கமா கலாய்ச்ச மாதிரி. ப்ரோ, எதுக்கு இந்த மாதிரியான கமெண்ட்லாம் பண்றீங்க? நாங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவோம் தானே? ஏன்டா நாங்க இதுக்கெல்லாம் ஃபீல் பண்றோம்னு நினைக்கிறீங்களாடா? ஆமாண்டா, ஃப்ராடு பண்ணி தான் அஞ்சு கப் அடிச்சோம், ஃப்ராடு பண்ணி தான் அடுத்த கப்பு அடிக்க போறோம். நீங்க கடைசி வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுன்னு கூவிட்டே இருங்கடா. அடுத்து அந்த மே பதினெட்டு, அது வேற ஒண்ணு இல்ல, லாஸ்ட் இயர் ஆர்சிபி சிஎஸ்கேவை தோக்கடிச்ச டேட்டு. ஏண்டா இது ஒண்ணுக்கே தையத்தக்க தினத்தக்கன்னு இப்படி குதிக்கிறீங்களே? நாங்க சொல்லவா, ஆல்பி ஆல்பி மோர்க்கல் தெரியுமா? ஐபிஎல் ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஃபைனல்ல ரவிச்சந்திரன் அஸ்வின் தெரியுமா?